Tamil Murasu அச்சு யுகத்திலிருந்து மாதிரி இப்போ வந்து மின்னிலக்க யுகத்தையும் சேர்த்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன புதுமைகள் இந்த பொது தேர்தல் களத்தில் நம்ம அறிமுகப்படுத்தி இருக்கோம்?
ரொம்ப சிறப்பாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு குறுந்தளத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். அதாவது ஒரு மைக்ரோ சைட், அதில் வந்து நேரடி தகவல்கள் கொடுக்குற ஒரு லைவ் பிளாக் வச்சுருக்கோம். அது போக வந்து காணொலிகள், வர வர அண்மைய காணொலிகள் ப்ளே பண்ணுற ஒரு பிளேயரும் வந்து அந்த குறுந்தளத்தில் இருக்குது. அது போக வந்து அண்மைய செய்திகள், கூடுதல் விவரங்கள் இதெல்லாமே வந்து அந்த தளத்தில் இருக்குது. அது போக வந்து இன்டராக்டிவ் மேப்ஸும், அதாவது கிராஃபிக்ஸ் வரைபடங்கள் வந்து நம்மளுடைய பொது தேர்தலை வந்து ஒரு சுருக்கமாக சொல்கிற வகையில் வந்து இந்த வரைபடங்கள் வந்து நமக்கு அங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
முடிவுகள் வந்துவிட்டன, பார்த்தோம். முடிவுகள் அல்ல, மாதிரி வாக்கு எண்ணிக்கை.
ஆதரவு
இப்போ இதை பார்க்கும் பொழுது என்ன நினைக்கிறீங்க? என்ன உங்கள் கருத்து என்ன?
மக்கள் செயல் கட்சி முன்னிலையில் இருக்கிறது வந்து எல்லாரும் ஓரளவுக்கு எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். ஆனால் புக்கிட் பஞ்சாங் எஸ்எம்சியில் கொஞ்சம் பால் தம்பையா வந்து போன தேர்தலை விட இந்த தேர்தலில் இன்னும் சற்று நல்லா செய்வாருன்னு தான் நான் எதிர்பார்த்துருந்தேன். அவருடைய பிரச்சார உரைகளில் ரொம்ப தெளிவாக அவர் சிங்கப்பூருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அவர் வந்து ஒரு இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் எக்ஸ்பர்ட் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து எப்ப எந்த வழிகளில் அவர் குரல் எழுப்பலாம், எப்படி வந்து நம்மளோட சின சிங்கப்பூருடைய ஜனநாயக நடைமுறைக்கு வந்து அவர் வந்து எப்படி பங்களிக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா உரையாற்றிய மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
ஆமாம், எக்ஸ்பர்ட், ஆமாம், நிபுணர் அதில். ம் ம்
அவங்க லன்ச் டைம் ரேலியும் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்
அவரும் வந்து அதில் வந்து ஒரு ஹைலைட்னே நம்ம சொல்லலாம், டாக்டர் பால் தம்பையா.
ஆமாம். அதில் பார்க்கும் பொழுது ஒரு சுவாரஸ்யமான அம்சம் என்னன்னா, மக்கள் செயல் கட்சியின் லியாங் எங்வா அறுபத்து இரண்டு விழுக்காட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்.
ம்
அது சற்று அதிகமான விழுக்காட்டு வாக்குகள் தான்.
சற்று அதிகம். ஆமாம். ம்
டாக்டர் பால் தம்பையா முப்பத்தி எட்டு விழுக்காட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்.
ம் ம் ம்.
அந்த தொகுதி மக்களின் மனநிலை, அவர்கள் எடுத்திருக்கும் முடிவு எப்படி என்பது இது காட்டுகிறது.